அந்த காலத்தில் சிறு வயதிலேயே பெண்கள் திருமணம் செய்து கொள்கிறார்கள். நாலு சுவற்றிற்குள் முடங்கி இருக்கிறார்கள். சுதந்திரத்தை இழந்திருக்கிறார்கள். ஆனால் இந்த காலத்தில் அப்படி இல்லை. திருமணம் செய்து கொண்டாலும் ஐஏஎஸ்ஓ ஐபிஎஸ்ஓ விண்வெளி துறைகளிலோ வேலை செய்து கொண்டு இருக்கிறார்கள். பெண்கள் சுதந்திரத்தை அவர்களே தைரியமாக உருவாக்கி கொள்கிறார்கள். அந்த காலத்தில் ஒரு வேலை செய்தாலோ எந்த வேலையாக இருந்தாலும் கூட வீட்டு வேலைகளில் கூட தன் சுதந்திரத்தை இழந்து இழந்து பெண்கள் செய்கிறார். ஆனால் இந்த காலத்தில் அப்படி இல்லை. சுதந்திரத்தை அவர்களே தைரியமாக எடுத்துக்கொள்கிறார்கள். ஆணுக்கு நிகரானவள் பெண். நன்றி, வணக்கம்.